வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் லக்னாதிபதி 12 ராசி கட்டங்களில் எந்த இடத்தில் இருந்தால் என்ன பலன், உங்களுடைய ஜாதகப்படி லக்னாதிபதி எந்த இடத்தில் எந்த பாவத்தில் நிற்கின்றார், அதனுடைய பலன்கள் என்ன, அதனுடைய பாதிப்புகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சிலருக்கு சில கேள்விகள் வரும். லக்கணம் முக்கியத்துவம் வாய்ந்ததா அல்லது ராசி முக்கியத்துவம் வாய்ந்ததா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கும். லக்கணம் என்பது உயிர், ராசி என்பது உடம்பு. இந்த உடம்பு அனைவருக்குமே கண்ணுக்கு தெரிகின்ற ஒரு விஷயம். அதனால எல்லாருக்குமே அவர்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் லக்கணம் என்பது ஜாதகத்தில் எழுதப்பட்டிருக்கும். அது நிறைய பேருக்கு உங்களுடைய லக்கணம் என்னன்னு கேட்டால் தெரியாது. அது போலத்தான் உயிர் எங்கே இருக்குன்னு கேட்டால் நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் இந்த லக்கணமும் அனைவருடைய ஜாதகத்திலும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணம் என்று எந்த கட்டத்தை குறித்திருக்கின்றார்களோ அது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுதான் உங்களுடைய வாழ்வில் பல்வேறு விஷயங்களை அதுதான் தீர்மானிக்கப் போகிறது. உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னாதிபதி யார் என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் திரையில் பார்த்துட்டு இருக்கிறது மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கின்ற 12 ராசி கட்டங்கள். இந்த கட்டங்களில் எந்த இடத்தில் லான்னு எழுதியிருக்காங்களோ அதுதான் உங்களுடைய லக்னம். இந்த லக்கணத்திற்கு அதிபதி யார்? இப்போ மேஷ லக்கணமாகவோ அல்லது விருச்சிக லக்கணமாகவோ இருந்தால் உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய். அதே மாதிரி ரிஷபமும் துலாமும் உங்களுடைய லக்கணமாக இருந்தால் அவர்களுடைய லக்னாதிபதி சுக்கிரன். மிதுனம், கன்னி இந்த இரண்டு இடங்களில் லக்கணம் இருந்தால் அவர்களுடைய லக்னாதிபதி புதன். கடகமாக இருந்தால் சந்திரன், சிம்ம லக்கணமாக இருந்தால் சூரியன். அடுத்தது தனுசு, மீனம் இந்த இரண்டு லக்கணங்களாக இருப்பவர்களுக்கு குருவே லக்னாதிபதி. அடுத்தது மகரம் மற்றும் கும்பம் இந்த இரண்டு ராசிகளில் லக்கணம் இருந்தால் அவர்களுடைய லக்னாதிபதி சனி. இவ்வளோதான் உங்களுடைய லக்னாதிபதி யாருன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தபடியாக இந்த லக்னாதிபதி எங்கே இருக்கின்றாரோ அதை வைத்து அதனுடைய பலன்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகத்தில் 12 ராசி கட்டங்களை ஸ்தானங்கள் அப்படின்னு அழைப்பார்கள். ஆனால் லக்கணம் எழுதப்பட்டிருக்கின்ற இடத்தை லக்கணம் என்று மட்டும்தான் குறிப்பிடுவார்கள். மற்ற இடங்களை ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த லக்கணம் ஏன் மிக முக்கியத்துவம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த லக்கணத்தை வைத்து என்னென்ன விஷயங்கள் கணிக்கப்படுகிறது?
லக்கணம் என்பது ஜாதகரை பற்றி சொல்கின்ற இடம். அதனால ஜாதகருடைய தோற்றம் எப்படி இருக்கும், அவருடைய கூந்தல் அதாவது முடி எப்படி இருக்கும், அவர் என்ன நிறமாக இருப்பார், அவர் பார்க்கறதுக்கு எப்படி தோற்றத்துடன் இருப்பார். சில பேர் பார்க்கறதுக்கு ஆளுமையாக இருப்பாங்க, சில பேர் ரொம்ப பணிவாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க, சில பேர் எப்போவுமே சிடு சிடுன்னு அந்த முகத்தில் அந்த அதிர்வலைகள் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இப்படி அவருடைய தோற்றம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், அவருடைய முகம் என்ன மாதிரி ஒரு தோற்றத்தில் இருக்கும், அவருடைய திறமை என்ன, அவர் வியாதி இல்லாமல் இருப்பாரா, இல்லை வியாதி வந்தால் அதை எதிர்த்து போரிட்டு அவர் நல்ல உடல்நிலையுடன் இருக்கக்கூடியவரா, தீர்க்காயுள் பெற்றவரா, அவருடைய சுபாவம் எப்படி இருக்கும், இல்லை அவருடைய அதிருப்தி எந்த விஷயங்கள் அவருக்கு திருப்தி இல்லாத ஒரு நிலை இருக்கும், அவர் எதுக்காக வேலை செய்வார், பிறருக்கு எப்படி வேலை செய்வார், உதவுவாரா, அவருடைய அறிவு என்ன, பிறந்த இடம் எப்படி, அவருடைய மரியாதை, பலம், கௌரவம், அரசியல் சம்பந்தமான விஷயங்கள், தீர்க்காயுள், நிம்மதியாக இருப்பாரா, மற்றும் அவருடைய தூக்கம் எப்படி, மரியாதை குறைவாக யாரையாவது நடத்துவாரா, இல்லை மற்றவர்களை எப்படி அவர் நடத்துவார், மற்றவர்களுடைய பணத்தை அவர் எப்படி கையாளுவார், அதை அவர் சரியாக உபயோகிப்பாரா, இல்லை அதில் திருட்டுத்தனம் பண்ணுவாரா, இப்படிப்பட்ட விஷயங்கள், அவர் நம்பிக்கை உரியவரா, பிறரை எப்படி வழி நடத்துவார், இந்த போன்ற விஷயங்களை இந்த லக்கணம்தான் குறிப்பிட்டு சொல்லும். அதனால்தான் லக்கணத்தை பார்க்கின்ற பொழுதே வந்திருக்கின்ற ஜாதகருடைய குணம் என்ன அப்படிங்கிறத ஒரு ஜோசியரால சரியாக கணிக்க முடியும். லக்னாதிபதி என்பவர் ஜாதகர். இந்த ஜாதகர் இந்த 12 ராசி கட்டங்களில் எந்த இடத்தில் இருந்தால் அது என்ன பலன் அப்படின்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். முதலில் லக்னாதிபதி லக்னத்திலே இருக்கின்றார் என்றால் என்ன பலன்? லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் ஆட்சி பெற்று இருக்கின்றார் என்ற அர்த்தம். அப்படின்னா அந்த லக்னாதிபதி ஒரு ராஜாவை போல ஒரு எண்ணம் கொண்டவராக இருப்பார். அவர் அடுத்தவங்களுக்காக கொஞ்சம் வேலை செய்கின்ற பொழுது கொஞ்சம் அவருக்கு அது செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம அடுத்தவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு வேலை செய்யணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். இவர்கள் ராஜாவை போல ஒரு நினைத்து கொள்வார்கள். தனக்குள்ளே அவங்க நம்ம ஒரு பெரிய ராஜா, ஏன் இதை மாதிரிலாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். உயர்வான வேலைகளை செய்ய வேண்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம போரிட்டு பார்க்கலாம். நம்ம ஒரு ராஜா அப்படின்னாலே அவர் போரிடும் தன்மை அவருக்கு அதிகமாக இருக்கும் அல்லவா? இந்த மாதிரி லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கின்றவர்களுக்கு எதிலுமே ஒரு போராட்ட எண்ணம் என்பது அதிகமாக இருக்கும். எப்படியாவது நம்ம இந்த வேலையை செஞ்சு முன்னேறி வெளியே வரணும், நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்களாக லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் அவர்களுக்கு இந்த எண்ணம் நிச்சயமாக இருக்கும். கொள்கை பிடிப்புடன் அதிகம் இருப்பவர்கள் லக்கணத்தில் லக்னாதிபதி இருப்பவர்கள். எந்த விஷயத்தையும் அவங்க முடிவு எடுத்து விட்டார்கள் என்றால் அதை மாற்றுவது சற்று கடினம். அவங்க இதை மாதிரி தான் செய்யணும், இதை மாதிரி செஞ்சு தான் நம்ம முன்னேற முடியும், இதை கொண்டு வந்தால் தான் நம்மளால் இந்த இடத்தை அடைய முடியும் என்ப ஒரு கொள்கை பிடிப்பு அவர்களுக்கு மிகவும் அதிகமாக இருக்கும். அதிகமான வியாதி தொந்தரவுகளுக்கு ஆளாக மாட்டார்கள். ஏன்னா தீர்க்காயுள் பெற்ற ஜாதகராக இருப்பார். அவங்களுக்கு ஏதாவது ஒரு கடுமையான வியாதியாக இருந்தாலும் அந்த வியாதியிலிருந்து அவர்கள் போரிட்டு வெளியே வரக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய உடல் நிலையும் மனநிலையும் அதிகமான ஒரு பலத்தோடு இருப்பாங்க. அதனால கடுமையான வியாதிகளுக்கு ஆளாக மாட்டார்கள். இவங்க ஒரு சுகவாசிகள், நன்றாகவும் வாழக்கூடிய பாக்கியவான்கள். லக்னாதிபதி லக்னத்திலே இருக்கின்றவர்களுக்கு தொழிலும் குடும்பமும் ஒரே இடத்தில் அமையும். முக்கியமாக இப்போ இந்த லக்னம் சர ராசியாக இருந்தால் வெளியூரில் அமையும், சிர ராசியாக இருந்தால் உள்ளூரில் அமையும், உபய ராசியாக இருந்தால் அவர்களுக்கு வெளியூரிலும் உள்ளூரிலும் தொழிலும் குடும்பமும் இருக்கின்ற ஒரு நிலை ஏற்படும். பூர்வீகமான சொத்துக்கள் இவர்களுக்கு கிடைக்கும். அந்த விதத்தில் ஏதாவது தடைகளோ வில்லங்கமான விஷயங்களோ இருந்தாலும் அவர்களுக்கு அந்த தடைகளை தாண்டி இவர்களுடைய கைக்கு நிச்சயமாக பூர்வீக சொத்துக்கள் கிடைத்துவிடும். லக்கணம் என்பது ஜாதகரை பற்றி குறிப்பிடுகின்ற விஷயம் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் அவருடைய தோற்றம் எப்படி இருக்கும், நிறம் எப்படி இருக்கும், இதெல்லாம் பற்றி சொல்லுவோம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய லக்னாதிபதி யாரோ அவருடைய காரகத்துவம் மிக அதிகமாக இருக்கின்றவராக இருப்பீங்க. அடுத்ததாக இரண்டாம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் என்ன பலன்? இரண்டாம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் அந்த ஜாதகர் ஒரு செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்தில் பிறந்திருப்பார். அப்படி இல்லை என்றால் இந்த ஜாதகர் பிறந்தவுடன் அவங்க வீட்டில் செல்வ நிலை படிப்படியாக உயர ஆரம்பித்திருக்கும். எப்படி ஜாதகர் பிறந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கிறாரோ அதே மாதிரி அவரோட குடும்பமும் செல்வ நிலையை நோக்கி சிறிது சிறிதாக வளர ஆரம்பித்திருக்கும். இது இந்த ஜாதகரால அந்த குடும்பத்திற்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாக இருக்கும். இந்த ஜாதகர் எவ்வளவு சம்பாதிச்சாலும் தன்னுடைய சம்பளத்தில் ஒரு பாதியை தாய், தந்தை, அண்ணன், அக்கா இப்படி தன்னுடைய உறவுகளுக்காக செலவு செய்வார். அதனால முழுமையாக தன்னுடைய சம்பளத்தை அவர் தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னை சார்ந்திருக்கின்ற மனைவி மக்களுக்காக செலவு செய்ய மாட்டாங்க. எந்த நெருக்கடியாக இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, தாங்கள் சம்பாதிக்கின்ற பணத்தை தங்களுடைய அப்பா அம்மா குடும்பத்திற்காக கண்டிப்பாக செலவு செய்வார்கள். இந்த விஷயத்தில் இந்த ஜாதகர்கள் மிகவும் கொள்கை பிடிப்புடன் இருப்பார்கள்.
உங்களுக்கு உங்களுடைய பேச்சால் தான் ஆதாயமும் கிடைக்கும், பிரச்சனைகளும் வரும். அதனால பேச்சை சரியாக உபயோகிக்க வேண்டும். லக்னாதிபதி யாருக்கெல்லாம் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார்களோ அவர்கள் தங்களை பற்றிய கருத்துக்களை அதிகமாக வெளியே சொல்லிவிடுவார்கள். அது சில நேரங்களில் மிகுந்த பிரச்சனைகளை தரக்கூடியதாக அமைந்துவிடும். லக்னாதிபதி யாரோ அந்த கிரகத்துக்குரிய பேச்சாற்றல் இவர்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். உதாரணத்திற்கு லக்னாதிபதி சூரியனாக இருந்து அந்த சூரியன் இரண்டாம் இடத்தில் வந்து அமர்ந்திருந்தால் அவர்களுடைய பேச்சில் எப்பொழுதுமே சூடான வார்த்தைகள், அனல் தெறிக்கும் வார்த்தைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கேட்பவர்களுக்கு சில நேரத்தில் எரிச்சலை அடையக்கூடியதாக பேச்சாற்றலும் இருக்கும். இது லக்னாதிபதி, உங்களுடைய லக்னாதிபதி எந்த கிரகமோ அதற்குரிய காரகத்துவம் அதிகம் வாய்ந்த பேச்சாற்றலாக உங்களுக்கு அமையும். அடுத்ததாக மூன்றாம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் என்ன பலன்கள்? இப்ப லக்னாதிபதியே மூன்றாவது இடத்தில் போய் அமர்ந்து விட்டால் அவர்களுக்கு செல்வாக்கு என்பதே இருக்காது. அவங்க குடும்பத்துல அவங்க பேச்சை யாருமே கேட்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற மற்ற சகோதர சகோதரிகள் என்ன சொன்னாலும் வீட்டில் பெரியவங்க கேட்டுப்பாங்க, அவங்க சொன்னால் சரியா இருக்கும்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இவங்களுக்கு என்ன சொன்னாலும் அதை காதிலே போட்டுக்க மாட்டாங்க. இன்னொன்று, இவங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பே இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் கூட யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கதற மாதிரி இவங்களுடைய நிலை இருக்கும். கூட பிறந்தவர்களால் இவர்களுக்கு ஒரு அனுகூலமான விஷயங்களும் நடக்காது. ஆனால் இவங்களால அவங்களுக்கு நல்ல விஷயங்கள், இவங்களால பல்வேறு ஆதாயங்கள் கூட பிறந்தவர்களுக்கு அதிகமாகவே கிடைக்கக்கூடிய ஜாதகம் இது. அடுத்ததாக நான்காம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் இந்த ஜாதகர் ஒரு சுகவாசி, சுகமான வாழ்க்கை வாழக்கூடிய ஜாதக அமைப்பு கொண்டவர். நல்ல வீடு அமையும், நல்ல வாகனம் அமையும். சில பேருக்கெல்லாம் வண்டி வாங்கினா சீக்கிரமாகவே அது பழுதாகிவிடும். இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வாகனம், ஆடம்பரமான வாகனம் அமையக்கூடிய சுகவாசியான ஜாதகர். இவர்கள் தங்களுடைய தாயை தங்களுடைய வச்சிருப்பாங்க. அவர்களுடைய கடைசி காலம் வரைக்கும் தங்களுடைய தன்னுடைய தாயை வைத்து காப்பாற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். எல்லா சுகமும் இவர்களுக்கு தானாகவே வந்தடையும். இவங்க ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாருமே என்ன ஆசைப்படுவோம்? வீடு வேணும், சொந்தமாக வீடு வேணும், நல்ல பெரிய வண்டி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். இந்த விஷயங்கள் தானாகவே இவர்களுக்கு வந்தடையும். மொத்தத்தில் நான்காம் இடத்தில் லக்னாதிபதி இருப்பது மிகவும் சிறப்பான வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு நிலையாகும்.
5ஆம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் அந்த ஜாதகருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய பிள்ளைகள் வந்து பிறப்பார்கள். பிள்ளைகளால் அந்த ஜாதகருக்கு எல்லா வகையிலும் நன்மைகள் கிடைக்கும். அந்த ஜாதகர் வந்து என்ன ஆசைப்படுகிறாரோ அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அவருக்கு அவருடைய வாழ்க்கையில் முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே ஏற்படும். அவருடைய வயதான காலத்தில் அந்த பிள்ளைகள் அவரை காப்பாற்றுவார்கள். முக்கியமாக மூத்த பிள்ளை அவரை நிச்சயமாக கைவிடாமல் காப்பாற்றும். அது பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, கடைசி காலத்தில் ஊன்று கோலாக அந்த பிள்ளைகள் இருக்கும். அதனால சில பேர் நினைப்பாங்க, நமக்கு வந்து கடைசி காலத்தில் ஒருத்தர் கூட நம்ம கூட இல்லையே, ஒரு பிள்ளை கூட வந்து பார்க்க மாட்டேங்குதே அப்படின்னு தனிமையில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் மத்தியில் இந்த லக்னாதிபதி யாருக்கு 5ஆம் இடத்தில் இருக்கின்றதோ அவர்கள் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். வயதான காலத்தில் அவர்களுடன் தோளுக்கு தோளாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்களுக்கு கிடைப்பார்கள். குல தெய்வத்தை பற்றிய தேடுதல், குலதெய்வ வழிபாடு, இப்படி இந்த குலம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமாக மெனக்கெட்டு வேலை செய்கின்றவர்கள் லக்னாதிபதி 5ஆம் இடத்தில் இருக்கின்றவர்களாக இருப்பார்கள். 6ஆம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு பலனாக சொல்ல முடியாது. ஒரு நல்ல பலனை 6ஆம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் தராது. இப்போ லக்னாதிபதியே 6ஆம் இடத்துல போய் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணணும், கடன் வாங்குறதுல ரொம்ப உஷாராக இருக்கணும். வம்பு பேசுறதுலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் அவர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் தேவையில்லாமல் கடனை வாங்கி நிறைய வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கே தெரியாது ஏன் இவ்வளோ கடன் சேர்ந்துச்சுன்னு அவங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு கடன் வந்து அவர்களையும் அறியாமல் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி வம்பு சும்மா இல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனையை இவங்களே ஏற்படுத்தி விடுவார்கள். யார்கிட்ட போய் என்ன சொல்லக்கூடாதோ அதை போய் சொல்லி வம்பு சண்டைக்கு இவங்களே வந்து ஏற்படுத்திடுவாங்க. அதனால் தங்களுடைய பழக்க வழக்கங்களை மிக அதிகமாக மாற்றிக்கொள்ள வேண்டியவர்கள் 6ஆம் இடத்தில் லக்னாதிபதி இருப்பவர்களாக இருப்பார்கள். ஜாதகர் சம்பாதிக்கின்ற பணம், அவருடைய செல்வாக்கு, இவை எல்லாமே எதிரிகளின் கைக்கு செல்லக்கூடிய ஒரு துர்பாக்கியமான நிலைதான் இவருடைய நிலையாக இருக்கும். இந்த சம்பாதிக்கிற பணத்தை யார்கிட்ட கொண்டு போய் கரெக்டாக கொடுக்கணுமோ அப்படி கொடுக்காம அவங்க என்ன பண்ணுவாங்க, நடுவில் இது இந்த மாதிரி இது சூது, அப்படி இல்லைன்னா வந்து இப்போ நிறையா ஆன்லைன்லலாம் நிறைய சூதுகள்லாம் வந்து விட்டது. அந்த மாதிரி விளையாட்டுகளில் அவர்களுக்கு ஆர்வம் ஏற்படும். அப்படிலாம் தேவையில்லாமல் யாருக்காவது காசை கேட்டாங்கன்னா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அப்படி இவர்களுடைய நடவடிக்கைகள், முக்கியமாக அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம், அவருடைய செல்வாக்கு, இவை அனைத்துமே எதிரியின் கையில் போய் சிக்கிக்கொள்ளும்.
அடிக்கடி நோயாலும் இவங்க கஷ்டப்படுவாங்க. இதுவும் இவர்களுடைய பழக்க வழக்கங்கள் தான் முக்கியமான காரணம். கெட்ட சகவாசம் என்பது இவர்களுக்கு இருந்தால் கெட்ட பழக்கமும் தானாகவே வந்துவிடும். அதனால கெட்ட சகவாசம் உள்ள நண்பர்களை முதலிலேயே அடையாளம் கண்டு கொண்டு அதை தவிர்த்து விடுவது லக்னாதிபதி யாருக்கெல்லாம் 6ஆம் இடத்தில் இருக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக கையாள வேண்டும். 7ஆம் இடத்தில் லக்னாதிபதி நின்றால் என்ன பலன்? 7ஆம் இடம் என்பது திருமணஸ்தானம். அதனால் 7ஆம் இடத்தில் லக்னாதிபதி வந்து நிற்கின்ற பொழுது மனைவியால் அவருக்கு ஆதாயம் அடைகின்ற வாய்ப்புகள் யோகம் உண்டு. மனைவி வந்த பிறகு சிலருக்கு யோகமான ஒரு வாழ்நிலை ஏற்படும். இவருக்கு திருமணமான பிறகுதான் வாழ்க்கையில் பல்வேறு விதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கூடி வருகின்ற மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படும். ஏனோ தானோ என்று வாழ்க்கை முறையில் இருப்பவர்களுக்கு பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, வீட்டில் ஒரு கால் கட்டு போட்டால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த லக்னாதிபதி யாருக்கு 7ஆம் இடத்தில் இருக்கின்றதோ அவர்களுக்கெல்லாம் திருமணமான பிறகுதான் தொழில் அமையும். அவர்களுடைய வாழ்வில் வந்து ஒரு வெளிச்சம் வந்து எப்போ கிடைக்கும், வாழ்க்கை எப்போ தொடங்கும் அப்படின்னு பார்த்தா திருமண வாழ்க்கை அமைந்த பிறகுதான் அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வளர்ச்சி ஏற்படும். சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு தனியாக ஒரு தொழிலை நடத்தாமல் கூட்டு தொழிலாக செய்கின்ற பொழுது இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு அது ஒரு நல்ல வளர்ச்சியும் லாபம் ஈட்டக்கூடிய தொழிலாக மாறும். அப்படி யாருமே வந்து உங்களால் கூட்டு தொழிலை இணைத்து கொள்ள முடியவில்லை என்றாலும் உங்களுக்கு வருகின்ற மனைவியினுடன் ஒரு கூட்டு தொழிலாக அவருடைய பெயரில் ஒரு தொழிலை ஆரம்பித்தால் அது வளர்ச்சியை தரக்கூடியதாக மாறிவிடும். லக்னாதிபதி 8ஆம் இடத்தில் இருப்பது ஒரு மிகப்பெரிய யோக அமைப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. யாருக்கெல்லாம் லக்னாதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கின்றார்களோ அவர்கள் நேரடியாக மற்றவர்களிடம் எப்படி கலகலப்பாகவோ இல்லை எப்படி பழகுகின்றார்களோ அதற்கு நேர் எதிராக அவர்களுடைய எண்ணங்கள் இருக்கும். நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சா பின்னாடியே போய் ஏதாவது அவங்களை ஏதாவது விஷயத்தில் மாட்டி வைப்பாங்க. அவர்களுக்கு எதிராக ஒரு வேலையும் செய்கின்றவர்கள் 8ஆம் இடத்தில் லக்னாதிபதி இருப்பவர்களாக இருப்பாங்க. நேரடியாக தாக்காமல் எதிர்படையாக மறைந்து தாக்குகின்றவர்களாக இருப்பார்கள். கோவில் குலம் என்று சுற்றுவதில் இருக்கின்ற ஆர்வத்தை விட இந்த செய்வினை, பில்லி, சூனியம், மாந்திரிகம் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் அதிகப்படியான ஆர்வம் உள்ளவர்களாகவும் அவர்களை தொடர்பு கொள்வதிலும் இவர்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். அதுதான் வந்து அதிகப்படியாக செய்து கொள்வார்கள். தாந்திரிக விஷயங்கள் வந்து கொஞ்சம் அதிகப்படியாகவே ரொம்ப நமக்கு திருஷ்டி இருக்குது, இல்லை யாராவது நமக்கு ஏதாவது ஒரு செய்வினை போன்ற ஏவல் போன்ற விஷயங்களை செய்திருப்பார்கள் என்ற எண்ண ஓட்டம் அதிகப்படியாக இருக்கின்றவர்கள் 8ஆம் இடத்தில் லக்னாதிபதி இருக்கின்றவர்கள்.
எட்டாம் இடத்தில் லக்னாதிபதி வலு கொண்டு அமைந்திருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை மறைந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையாக, யாருக்காவது பயந்து மறைஞ்சுக்கிறது இல்லை ஓடி போகிறது, இந்த மாதிரி விஷயங்களும் தற்கொலை எண்ணமும் இவர்களுக்கு ஏற்படலாம். அதாவது வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு என்பது இவர்களுக்கு அமையாது. அதனால் எப்பொழுதுமே உங்களை சுற்றி ஒரு நல்ல நட்பு வட்டத்தை நீங்கள் வளர்த்து கொண்டால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான எண்ண ஓட்டங்கள் உங்களை தாக்காது. ஒன்பதாம் வீட்டில் லக்னாதிபதி யாருக்கு இருந்தாலும் இந்த ஜாதகர் பிறந்த பிறகு அவருடைய தந்தைக்கு ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். இந்த பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு அவர் தந்தைக்கு ஒரு சொந்தமாக ஒரு வீடு இருந்திருக்காது. இந்த ஜாதகர் பிறந்த பிறகு அவருடைய தந்தைக்கு எல்லா விதத்திலும் ஒரு வளர்ச்சி வரும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதனால் அவர் என்ன பண்ணுவார்? சொந்த வீடு வாங்குவார். எல்லா விஷயங்களும் அவருக்கு கைகூடி வரும். இந்த பிள்ளையினுடைய வளர்ச்சியை அந்த தந்தைக்கு ஒரு வளர்ச்சியாக இருக்கும். அப்பாவுக்கு ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த ஜாதகருடைய பலன் இருக்கும். ஒன்பதாம் இடத்தில் நிற்கின்ற லக்னாதிபதி என்ன கிரகமோ அதனுடைய காரகத்துவம் அதிகமாக இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். உதாரணத்திற்கு செவ்வாய் லக்னாதிபதியாக இருந்து அவர் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு செவ்வாய் என்பது மண் சம்பந்தப்பட்ட கிரகம். அதனால நிலம், அதிகமான ஒரு நிலம் அவருக்கு அவருடைய தந்தை வாங்கி தருவார், வச்சிருப்பார். சொத்து நிறைய இருக்கும். இந்த சொத்துக்களை ஆள வேண்டிய பாக்கியத்தை இந்த ஜாதகர் பெறுவார். ஒருவேளை செவ்வாய் நீசம் பெற்று ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அதிகப்படியான கடனும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை அதிகமாக இந்த ஜாதகர் பெற வேண்டும். 10ஆம் இடத்தில் லக்னாதிபதி நின்றால் ஜாதகருக்கு வேலைக்கு செல்வதை விட சுய தொழில் செய்வது அவருக்கு ஒரு பிரமாதமான யோகத்தை தரும். அவர் எந்த தொழில் செய்தாலும் அதில் நஷ்டத்தை பார்க்காமல் அவருக்கு லாபம் தரக்கூடியதாக அந்த தொழில் அவருக்கு கை கொடுக்கும். லக்னாதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகத்திற்குரிய காரகத்துவம் அதிகம் வாய்ந்த தொழில்களை இந்த ஜாதகர் செய்கின்ற பொழுது அவருக்கு ஒரு நல்ல லாபமான பெயர் சொல்லக்கூடிய தொழிலாக இருக்கும். 11ஆம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் அந்த ஜாதகர் எந்த வேலை செய்தாலும் அவருக்கு அது லாபம் தரக்கூடியதாக இருக்கும். தொழிலில் நஷ்டம் என்பதே அவருக்கு இருக்காது. அவர் எதில் கை வச்சாலும் அவருக்கு அது லாபமாகத்தான் ஈட்டு தரும்.
அவருடைய வீட்டில் அவருக்கு கூட பிறந்த மூத்தவர்கள் இருந்தால், ஒருவேளை அண்ணா அக்கா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இவருடைய ஜாதகத்தினுடைய பலன் அவர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரும். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம் மட்டும் கிடையாது, இரண்டாவது மனைவியை குறிக்கின்ற ஸ்தானமாகவும் இருப்பதால் லக்னாதிபதி 11ஆம் இடத்தில் அமர்ந்து அவர் ஆட்சி உச்சம் பெற்றவராக இருந்தால் அந்த ஜாதகருக்கு இந்த லக்னாதிபதி இருக்கிறதுனால இரண்டாவது தாரம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும். அடுத்ததாக 12ஆம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் அது விரயஸ்தானம். இந்த ஜாதகர் எதை செஞ்சாலும் அதில் ஏதாவது ஒரு விரயத்தை, ஒரு நஷ்டத்தை தானாகவே ஏற்பட்டுவிடும். கையில் காசு தங்காது. சில பேருக்கு சொல்லுவாங்க, ஓட்டக்கை, என்ன கொடுத்தாலும் காசு கையில் தங்க மாட்டேங்குது, சேமிச்சே வைக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை மாதிரி இவருடைய கையில் பணம் தங்காது. எவ்வளோ பணம் வந்தாலும் அதற்கு ஏற்றாற் போல இவருக்கு விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். பணத்தை தண்ணீராக செலவு செய்யக்கூடிய ஜாதகர். இவருடைய பெயரில் சொத்தோ நிலமோ வீடோ ஏதாவது இருந்தால் அது நிலைக்காது. அந்த சொத்து எப்படியாவது மூழ்கிவிடும், இவருடைய கையை விட்டு போய்விடும். இவருடைய பெயரில் ஏதாவது சொத்துக்கள் இருந்தால் அது நிச்சயமாக இவருடைய சந்ததிகளுக்கு அந்த சொத்து கிடைக்காது. அதே போல இவரிடம் எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் இந்த தகுதிக்கேற்ற புகழ் இவருக்கு கிடைக்காது. எவ்வளவு திறமைகளை அவர் வெளிக்காட்டினாலும் அதை யாருமே புகழ மாட்டாங்க. அது ஒரு சாதாரண விஷயமா எடுத்துட்டு போயிடுவாங்க. நமக்கு இவ்வளோ விஷயம் நம்ம செஞ்சுருக்கோம், யாருமே ஒரு புகழ்ச்சியாக ஒரு வார்த்தை கூட நல்லா இருக்குன்னு சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இவர் புகழை தேடி அலைகின்ற ஒரு சூழலும் ஏற்படும். தான தர்மங்கள், இந்த மோட்சத்திற்காக நாம் செய்யக்கூடிய புண்ணியங்கள், இவற்றிற்காக இவர் இந்த யாத்திரை போகிறது, தீர்த்த யாத்திரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கோயில் குளம்லாம் சுற்றி பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்களில் இவருக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதற்கான வேலைகளும் அவர் அதிகமாக செய்து கொண்டே வருவார். இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே ஒரு லக்னாதிபதி 1ஆம் இடத்திலிருந்து லக்னத்திலிருந்து 12 கட்டங்களில் நிற்கின்ற பொழுது என்ன பலன் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. அந்த கிரகம் லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கின்றாரா இல்லை சமமா உச்சமா நீச்சமா என்பதை பொறுத்து இதனுடைய பலன்கள் கொஞ்சம் அதிகப்படியாகவும் சற்று குறைவாகவும் கிடைக்கலாம். ஒருவேளை லக்னாதிபதி வக்ரம் என்ற நிலையில் இருந்தால் இது சில விஷயங்களில் பின்னடைவான ஒரு விஷயங்களும் ஏற்படும். அதனால லக்னாதிபதி நேர்கதியில் செல்கின்ற ஜாதகர்களுக்கு இந்த 1ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடம் வரை சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயங்கள் சரியாக பொருந்தும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.